Kalamea Nee Yealunthu கடவுளை துதி.
கர்த்தர் நல்லவர். மறுபடியுமாய் ஒரு புதிய நாளிலேயும் ஆண்டவரை தொழுது ஸ்தோத்தரிப்பதற்காக இந்த காலை பொழுதிலே ஒன்று கூடி வந்திருக்கிற உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். இப்பொழுதும் இந்த ஜெப வேளைக்கு ஆயத்தமாக கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதான ஒரு புதிய நாளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. தேவரீர் இதுவரைக்கும் நீர் எங்களுக்கு பாராட்டின கிருபை பெரியது. நீங்க தந்திருக்கிற ஜீவனுக்காக, சுகத்திற்காக, பலத்திற்காக, நடத்தி வருகிற பாதைகளுக்காக உமக்கு மனதார நன்றி சொல்லுகிறோம். இந்த புதிய நாளில் எங்கள் பணிகளை செய்ய துவக்குவதற்கு முன்பதாக உம்மை நோக்கி பார்த்து நிற்கிறோம். இந்த ஜெப வேளை எங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தரணுமேனு ஜெபிக்கிறோம் அப்பா. குறைவுகளாயிருக்கிற அனைத்தையும் கர்த்தர் மாறி போக பண்ணுங்க. இப்படி நிறைவுகளை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். நன்மையும் கிருபையும் தொடரட்டும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன். எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன். எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன். வானமும் பூமியும் படைத்த வல்ல தேவனிடமிருந்தே, வானமும் பூமியும் படைத்த எண்ணுக்கடங்கா நன்மைகள் வருமே, என் கண்கள் ஏறெடுப்பேனா. எண்ணுக்கடங்கா வருமே, என் கண்கள் ஏறெடுப்பே.
நன்மைகள்
எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன். மலைகள் பெயர்ந்தகன்றிடினும் நிலை மாறி புவியகன்றிடினோ, மலைகள் பெயர்ந்தகன்றிடினோ, மாறிடுமோ அவர் கிருபை என்னாலும் ஆறுதல் எனக்கவரே. மாறிடுமோ அவர் கிருபை என்னாலும் ஆறுதல் எனக்கவரே. எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன். என் காலை தள்ளாட ஓட்டார், என்னை காக்கும் தேவன் உறங்கார். என் காலை தள்ளாட ஓட்டார். இஸ்ரவேலை காக்கும் நல் தேவன் ராப்பகல் உறங்காரே. இஸ்ரவேலை காக்கும் நல் தேவன் ராப்பகல் உறங்காரே. எனக்கு தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன். எத்தீங்கும் என்னை அணுகாமல் ஆத்துமாவை காக்கும் என் தேவன். எத்தீங்கும்
என்னை அணுகாமல்
போக்கையும் வரத்தையும் பத்திரமாக காப்பாரி இது முதலாயா. போக்கையும் வரத்தையும் பத்திரமாக காப்பாரி இது முதலாய். எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன். எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன்.
அப்படியே இருக்கிறவங்களை எல்லாரும் கண்களை மூடி கொஞ்சம் ஆண்டவரை மகிமைப்படுத்த போகிறோம். இந்த காலை பொழுதில் எல்லாரும் உதடுகளின் கனிகளாகிய ஸ்தோத்திர பலிகளை அப்படியே நம்ம செலுத்த போகிறோம். கர்த்தர் நம்முடைய துதியின் சத்தத்தை கேட்டு அதில் பிரியம் வைத்து நம்மோடு கூட வந்து வாசம் பண்ணுவார். கர்த்தருடைய நாமங்களை சொல்லி ஸ்தோத்திரம் சொல்ல போகிறோம். கர்த்தர் நமக்கு செய்த எல்லா காரியங்களையும் சொல்லி நன்றி சொல்ல போகிறோம். கர்த்தர் நம்மோடு கூட வந்து வாசம் பண்ணுவார். ஸ்தோத்திரம் பிதாவை, ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நல்லவரே உம்மை துதிக்கிறோம், வல்லவரே உம்மை துதிக்கிறோம், மகிமையானவரே உம்மை துதிக்கிறோம், மாட்சிமை நிறைந்தவரே உம்மை துதிக்கிறோம், நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம்.
இஸ்ரவேலின் ஜெயபலமானவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஆதியும் அந்தமும் ஆனவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். அல்பாவும் ஒமேகாவும் ஆனவரே உம்மை துதிக்கிறோம். இருக்கிறவராக இருக்கிறவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். சகலத்தையும் செய்ய வல்லவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். இஸ்ரவேலின் ஜெயபலமானவரே உம்மை துதிக்கிறோம். ஆல்பாவும் ஒமேகாவும் ஆனவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். வார்த்தையினால் அண்ட சராசரங்களை சிருஷ்டித்தவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். நான் கர்த்தர், நான் மாறாதவர் என்றவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். எங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிறவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஆண்டவரே துதிக்கிறோம் ஐயா, துதிக்கிறோம் ஆண்டவரே. ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நான் கர்த்தர், நான் மாறாதவர், ஹல்லேலூயா, இருக்கிறவராக இருக்கிறேன் என்றவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. சமாதானத்தை தருகிறவரே உம்மை துதிக்கிறோம். நிம்மதியை தருகிறவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். எங்களுக்காக பரிந்து பேசுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். சர்வ வல்லவரே உம்மை துதிக்கிறோம். வெற்றி தருகிறவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். சுகம் தருகிறவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. எங்கள் கன்மலையானவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை காக்கும் தெய்வமே உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே உம்மை நாங்கள் உயர்த்தி மகிமைப்படுத்துகிறோம் அப்பா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. மாம்சமான யாவருக்கும் தேவனாகிய கர்த்தாவே உம்மை நாங்கள் இந்த காலை பொழுதுல உயர்த்துகிறோம். உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம் அப்பா. நன்றி அப்பா, நன்றி அப்பா. இரவெல்லாம் காத்தீரே நன்றி. இந்த ஒரு புதிய நாளை காண செய்திருக்கிறீங்களே நன்றி அப்பா. நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம் அப்பா. ஆண்டவரே, விபத்துக்களுக்கெல்லாம் நீங்களாக்கி பாதுகாத்து வந்திருக்கிறீங்களே நன்றி அப்பா. வியாதிப்பட்ட பொழுதெல்லாம் சுகம் தந்தீங்களே நன்றி. பலவீனப்பட்ட நேரத்திலெல்லாம் பலன் தந்தீங்களே நன்றி, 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 நன்றி அப்பா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. நீர் எங்கள் மேல வைத்த அன்பினால் எங்களுக்கு செய்து வருகிற ஒவ்வொரு இரக்கங்களுக்காக, கிருபைகளுக்காக, தயவுக்காக நன்றி சொல்லுகிறோம் ஐயா. உடைக்கப்பட்ட நேரங்களில் எங்களை உருவாக்கி நம்முடைய கிருபைக்காக நன்றி அப்பா. ஒன்றுமில்லாத நேரத்தில் எங்க கூட இருந்ததற்காக நன்றி சொல்லுகிறோம். நன்றி, நன்றி, நன்றி அப்பா. மனிதர்கள் தூற்றும் பொழுது நல் துணையாயிருந்தீங்களே நன்றி அப்பா. மனம் சோர்ந்து போன வேளையில தைரியம் தந்திருக்கிறீங்களே நன்றி அப்பா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே.
ஒவ்வொரு நாளும் குறைவில்லாதபடி அந்தந்த நாளுக்கு அதினதின் தேவைகளை சந்தித்து வந்த மகாபெரிய தயவிற்காக நன்றி சொல்லுகிறோம். நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. உமக்கு நன்றி ஆண்டவரே, உமக்கு நன்றி அப்பா. அழுத போதெல்லாம் எங்கள் கண்ணீரை துடைத்திருக்கிறீங்களே, நன்றி அப்பா. நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லி எங்கள் வலக்கரம் பிடித்து நடத்தி இருக்கிறீங்களே, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி அப்பா. நன்றி சொல்லுகிறோம். நன்றி, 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 நன்றி அப்பா. இந்த வேளையில் கூட எங்களை ஒரு விசை கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. உடைய கல்வாரியிலே சிந்தின ரத்தத்தினால இந்த காலை பொழுதுல எங்களை உள்ளும் புறமும் கழுவி தூய்மையாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். உள்ளும் புறமும் கழுவி தூய்மையாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். கழுவுங்கப்பா, பாவமர கழுவுங்க ஆண்டவரே. எங்களை பரிசுத்தப்படுத்துங்கப்பா, கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா. நான் உன்னை கழுவாவிட்டால் என்னிடத்தில் உனக்கு பங்கில்லை என்று சொல்லி பேதுருவை பார்த்து சொன்னீங்களே, இந்த காலை பொழுதுல எங்களையும் உடைய பலிபீடத்தில் வைக்கிறோம். எங்களையும் கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா, எங்களையும் கழுவி பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே. உடைய கல்வாரியிலே சிந்தின ரத்தத்தினால், அந்த விலையேறப்பெற்ற ரத்தத்தினால் எங்களை கழுவி விலையேறப்பெற்றவர்களாய் என் ஆண்டவர் இந்த காலை பொழுதுல மாற்றுகிறதற்காய் நன்றி சொல்கிறோம். இப்பொழுதும் கூட கர்த்தருடைய மகிமை பாவங்களை அறிக்கையிட்ட கழுவ ஒப்பு கொடுத்த ஒவ்வொரு பிள்ளைகள் மேலேயும் கர்த்தருடைய மகிமை வந்து தங்கட்டும் ஐயா. கர்த்தருடைய மகிமை பிரகாசிக்கட்டும் ஆண்டவரே. கர்த்தருடைய ஆவியானவர் பிள்ளைகளை ஆட்கொண்டு வழி நடத்துவீராக. ஒரு தேவ பிரசன்னம் பிள்ளைகள் இருக்கிற ஸ்தலத்தை நிரப்பட்டும் ஐயா. கர்த்தருடைய மகிமை பிள்ளைகள் இருக்கிற வீட்டை மூடட்டும் ஆண்டவரே. அப்பா, இந்த நாளிலே கூட பகல் பொழுது முழுவதுமாய் என் ஆண்டவர் எங்களை நடத்த, எங்களை பாதுகாக்க கர்த்தருடைய கரம் ஒவ்வொரு பிள்ளைகளோடு கூட இருப்பதாக. இப்பொழுது கூட வேத வசனத்தை வாசித்து தியானிக்க போறோம். எங்களோடு பேசுங்க, நாங்க கேட்கிறோம். வேதத்தின் ரகசியங்களை, மறைபொருளை எங்களுக்கு என் ஆண்டவர் நீர் கற்றுத் தருவீராக. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென். 2 தீமோத்தேயு முதலாம் அதிகாரம், 2 தீமோத்தேயு முதலாம் அதிகாரம் முழுசும்.
கிறிஸ்து இயேசுவினால் உண்டாயிருக்கிற ஜீவனை பற்றிய வாக்குத்தத்தத்தின்படி தேவனுடைய சித்தத்தினாலே இயேசு கிறிஸ்துவின் அப்போஸ்தலனாயிருக்கிற பவுல்
பிரியமுள்ள குமாரனாகிய தீமோத்தேயுவுக்கு எழுதுகிறதாவது, பிதாவாகிய தேவனாலும் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவினாலும் கிருபையும் இரக்கமும் சமாதானமும் உண்டாவதாக.
நான் இரவும் பகலும் இடைவிடாமல் என் ஜெபங்களில் உன்னை நினைத்து உன் கண்ணீரை ஞாபகம் பண்ணி சந்தோஷத்தால் நிறையப்படும்படிக்கு உன்னை காண வாஞ்சையாயிருந்து,
உன்னிலுள்ள மாயமற்ற விசுவாசத்தை நினைவு கூறுகிறதினால் என் முன்னோர்கள் முதற்கொண்டு சுத்த மனசாட்சியோடே ஆராதித்து வரும் தேவனை நான் ஸ்தோத்தரிக்கிறேன்.
அந்த விசுவாசம் முந்தி உன் பாட்டியாகிய லோவிசாளுக்குள்ளும் உன் தாயாகிய ஐனிக்கையாளுக்குள்ளும் நிலைத்திருந்தது. அது உனக்குள்ளும் நிலைத்திருக்கிறதென்று நிச்சயித்திருக்கிறேன்.
இது நிமித்தமாக நான் உன்மேல் என் கைகளை வைத்ததினால் உனக்கு உண்டான தேவ வரத்தை நீ அனல் மூட்டி எழுப்பிவிடும்படி உனக்கு நினைப்பூட்டுகிறேன்.
தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார்.
ஆகையால் நம்முடைய கர்த்தரை பற்றிய சாட்சியை குறித்தாவது அவர் நிமித்தம் கட்டப்பட்டிருக்கிற என்னை குறித்தாவது நீ வெட்கப்படாமல் தேவ வல்லமைக்கு ஏற்றபடி சுவிசேஷத்திற்காக என்னோடே கூட தீங்கு அனுபவி.
அவர் நம்முடைய கிரியைகளின்படி நம்மை ரட்சிக்காமல் தம்முடைய தீர்மானத்தின்படியும் ஆதி காலம் முதல் கிறிஸ்து இயேசுவுக்குள் நமக்கு அருளப்பட்ட கிருபையின்படியும் நம்மை ரட்சித்து பரிசுத்த அழைப்பினாலே அழைத்தார்.
நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து பிரசன்னமானதினாலே அந்த கிருபை இப்பொழுது வெளிப்படுத்தப்பட்டு அவர் மரணத்தை பரிகரித்து ஜீவனையும் அழியாமையும் சுவிசேஷத்தினாலே வெளியரங்கமாக்கினார்.
அதற்கு நான் பிரசங்கியாகவும் அப்போஸ்தலனாகவும் புறஜாதியாருக்கு போதகனாகவும் நியமிக்கப்பட்டேன்.
அது நிமித்தம் நான் இந்த பாடுகளையும் அனுபவிக்கிறேன். ஆயினும் நான் வெட்கப்படுகிறதில்லை. ஏனென்றால் நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன். நான் அவரிடத்தில் ஒப்பு கொடுத்ததை அவர் அந்நாள் வரைக்கும் காத்துக்கொள்ள வல்லவராயிருக்கிறார் என்று நிச்சயித்தும் இருக்கிறேன்.
நீ கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தோடும் அன்போடும் என்னிடத்தில் கேட்டிருக்கிற ஆரோக்கியமான வசனங்களின் சட்டத்தை கை கொண்டிரு.
உன்னிடத்தில் ஒப்புவிக்கப்பட்ட அந்த நற்பொருளை நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஆவியினாலே காத்துக்கொள்.
ஆசியா நாட்டில் இருக்கிற யாவரும் அவர்களில் பிகல்லு எர்மோகேனே முதலாய் என்னை விட்டு விலகினார்கள் என்று அறிந்திருக்கிறாய்.
ஒநேசிப்போருவின் வீட்டாருக்கு கர்த்தர் இரக்கம் கட்டளையிடுவாராக. அவன் அநேகந்தரம் என்னை இளைப்பாற்றினான். என் விலங்கை குறித்து அவன் வெட்கப்படவும் இல்லை.
அவன் ரோமாவில் வந்திருந்த போது அதிக ஜாக்கிரதையாய் என்னை தேடி கண்டுபிடித்தான்.
அந்நாளிலே அவன் கர்த்தரிடத்தில் இரக்கத்தை கண்டடையும்படி கர்த்தர் அவனுக்கு அனுக்கிரகம் செய்வாராக. அவன் எபேசுவிலே செய்த பற்பல உதவிகளையும் நீ நன்றாய் அறிந்திருக்கிறாயே.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே மறுபடியுமாய் உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நல்லவர். இந்த காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையின் மூலமாக அநேக காரியங்களை கர்த்தருடைய குடும்பங்களிலே செய்திருக்கிறதை நினைத்து மனதார நன்றி செலுத்துவோம். இன்றைக்கும் வாசிக்க கேட்ட அந்த 2 தீமோத்தேயு நிருபம், இந்த கடிதங்கள் எல்லாமே ஒவ்வொரு கடிதத்தையும் பார்த்தோன்னா ரொம்ப அதை விசுவாசத்தை அப்படியே தூக்கி விடுறது போல, தூண்டி ஏத்துறது போல இருக்கும். பவுலப்போஸ்தலன் தீமோத்தேயுக்கு ரொம்ப அழகாக எழுதியிருக்கிறார். நீ ஆதியில எப்படி இருந்த, உனக்குள்ள இருந்த விசுவாசம் எப்படி வந்துச்சுது, உன் மேலே எங்கள் கையை வைக்கும்போது நான் எப்படி இருந்தேன், அனலுக்குள்ளா இருந்தேன், அது மாத்திரமல்ல நான் உனக்காக அனுதினமும் ஜெபிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவரை விசுவாசத்தில் இன்னும் வளர்க்கிறத பார்க்குறோம். இன்னும் தீமோத்தேயுக்கு நல்ல அழகாக பூஸ்டப் பண்ணி எழுதியிருப்பார், நல்லா இருக்கும். சரி, அதில் இன்னைக்கு நம்ம தியானத்திற்கு எடுத்துக்கிட்ட வசனம் 12வது வசனம், நான் அவரிடத்தில் ஒப்பு கொடுத்ததை அவர் அந்நாள் வரைக்கும் காத்து கொள்ள வல்லவராயிருக்கிறார். நான் அவரிடத்தில் ஒப்பு கொடுத்ததை அந்நாள் வரைக்கும் காத்து கொள்ள வல்லவராயிருக்கிறார், வல்லவராயிருக்கிறார். பேங்குகளில் நம்ம சேஃப்டி லாக்கர்லாம் வச்சுருக்கோம், பார்க்குறோம். சேஃப்டி லாக்கர் அது எதுக்காக அப்படின்னா, வீட்டில் இருக்கிற சில பொருட்கள் காணாமல் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி, சேஃப் பண்ணக்காக வேண்டி அங்கே சேஃப்டி லாக்கரில் பத்திரப்படுத்துகிறோம். ஆமாம், அது சேஃப்டி லாக்கர். இங்கே தீமோத்தேயு சொல்லுகிறார், தீமோத்தேயுக்கு பவுலப்போஸ்தலன் சொல்லுகிறார், ஆமாம், நான் அவரிடத்துல ஒப்பு கொடுத்ததை அந்நாள் வரைக்கும், அது எந்நாள் வரைக்கும், அது எந்நாள் வரைக்கும், அதான் முக்கியம். எந்நாள் வரைக்கும் காத்துக்கிட்டது. இங்கே ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு அப்புறமா அதை ரினியூ பண்ணணும். அங்க ஆண்டவர்ட்ட ஒப்பு கொடுத்துட்டா அந்நாள் வரைக்கும் அவர், அந்நாள் வரைக்கும் அவர் காத்துக்கொள்ள வல்லவராயிருக்கிறார். அப்போ அதை காத்துக்கொள்ள அவர் வல்லவராய் இருக்கிறார்னா நாம எப்படி இருக்கணும்? அடுத்த வசனம் சொல்லுகிறது, ஆரோக்கியமான வசனங்களின் சட்டத்தை கை கொண்டிரு. ஆரோக்கியமான வசனங்களின் சட்டத்தை கை கொண்டிரு. கை கொள்ளுகிறோமா? கை கொண்டிருந்தால் போதும், அவர் பார்த்து கொள்ளுவார். பவுலப்போஸ்தலன் கொஞ்சம் வித்தியாசமா அழகா எழுதியிருப்பார். நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்ற வார்த்தையும் பார்க்கும்போது அதில் இதே தீமோத்தேயு தான் 4வது அதிகாரத்தில் அழகா இருக்கு.
அந்நாளிலே அதை எனக்கு தருவார். அந்நாள் வரைக்கும் காத்துக்கொள்ள வல்லவராய் இருக்கிறான்னு எழுதியிருக்கிறாரு. அப்ப அந்நாளிலே எனக்கு அதை தருவார். அப்ப அது என்னாள்? அந்த காலத்தில் ஒரு முடிவு காரியம். அதாவது ஒரு என்ன சொல்றது, ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்கிறோம், அதன் முடிவு சம்பூர்ணமாக இருக்கணும் அப்படி தான் விரும்புகிறோம். ஆமாம், எல்லாம் ஒரு காரியத்தை வீட்டில் ஒரு நல்ல திருமண காரியமா இல்லை வீட்டில் ஒரு ஃபங்க்ஷனாக நிறைவேற்றி முடிக்கும்போது ஒரு குறையும் இல்லாமல் முடிச்சா அப்பாடா சந்தோஷம் அப்படின்னு சொல்கிறல்ல. அதே மாதிரி அந்நாள் என்பது அந்நாளில் எனக்கு தருவார். இது பவுல் வாழ்க்கை. வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற ஒவ்வொரு எடுத்துக்காட்டுகளையும் பார்க்கிற பொழுது அது ஒவ்வொன்றும் நமக்கு இதே மாதிரி அவங்க ஒப்பு கொடுத்தாங்க, பெற்றுக்கொண்டாங்க அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. சங்கீதக்காரன் சொல்லுவார் ஒரு சங்கீதத்தில் அழகா, 37ஆம் சங்கீதத்தில், உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு. உன் வழியை அவர் மேல ஒப்புவிச்சிரு, நம்பிக்கையாயிரு, அவர் காத்துக்கிடுவார். அப்படி அழகா சங்கீதக்காரன் தாவீது அழகா எழுதி வச்சிருக்கிறார். நம்ம இதே போல ஒவ்வொரு பக்தர்களை இப்போ எலியேசரை கேட்டால் சொல்லுங்க, எலியேசர் அது யார்? எலியேசர் நம்ம ஆபிரகாமுடைய மெய்யான ஒரு உண்மையான ஒரு ஊழியக்காரன். அவங்ககிட்ட கேட்டால் சொல்லுவாங்க, என்ன சொல்லுவார் அவர்? நான் என் என்னுடைய எஜமானுக்கு ஒரு மணவாட்டியை பார்க்க போகும்போது ஆண்டவர் பேர்ல என் பாரத்தை வச்சுட்டு ஆண்டவரே அப்படின்னு சொன்னேன், அவர் வாய்க்கப்படினார். காத்துக்கொள்ள வல்லவராயிருக்கிறார். உங்க காரியத்தை, உங்க குடும்பத்தின் காரியத்தை நேர்த்தியாய் நடத்தி தருகிறவர் அவர். செய்ய வேண்டிய காரியம் அவற்றை ஒப்பு கொடுத்துடணும். ஒப்பு கொடுத்துட்டு ஃப்ரீயா இருக்கணும். இன்னைக்கு நம்ம அப்படிலாம் செய்யறதில்லை. கொடுக்குறோம், திரும்ப எடுத்துக்கிட்டு சுமந்துக்கிட்டு வந்துடுறோம். அதுவும் அல்ல, அவற்றை ஒப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் அதை பற்றி நம்ம கவலைப்படக்கூடாது. சரிதானா? எலியேசர் அவருடைய காரியத்தை ஆண்டவர் நீட்டாக ஒப்பு கொடுக்கறத பார்க்குறோம். சரி, இதே மாதிரி நம்ம ஆதியாகமம் 26ஆவது அதிகாரத்துக்கு வந்தீங்கன்னா, ஆமாம், அங்கே யார் இருக்காருன்னா ஈசாக்கு இருக்கிறார். ஈசாக்கு அவர் அந்த தேசத்துல விதை விதைக்கிறார் 100 மடங்கு. ஊரெல்லாம் பஞ்சம், இவர் இங்கு பிழைக்க வந்திருக்கிறார். பிழைக்க வந்ததுல விதை விதைக்கிறார். விதைச்சா 100 மடங்கு ஆசீர்வாதம். ஒப்பு கொடுத்துட்டார். ஆண்டவர் அதை காரியத்தை என்ன செஞ்சார்? விருத்தி அடைய பண்ணினார். அவன் அந்த வருஷத்திலே கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் 100 மடங்கு ஒப்பு கொடுத்துட்டாரு. ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறாரு. இதே மாதிரி யோசேப்பினுடைய அனுபவத்தை நீங்க பாருங்க. ஒப்பு கொடுத்துட்டார் அப்படின்னு சொல்லணும். 17 வருஷத்துல சொப்பனத்தை கண்ட மனுஷன் இப்ப அடிமையா, இப்ப ஜெயிலுக்குள்ள அவமானமா இப்படி இருக்கும்போது 39வது அதிகாரத்துல பார்த்தா பாவத்துக்குன்னு தன்னை ஒப்புக்கொடாம தன்னை பத்திரமாய் அழகா பாதுகாத்துக்கிட்டார். பைபிளை வாசிக்கிறோம், ஒரு நாள்ல ராஜாவுக்கு முன்னாடி வந்து நிற்கிறார், ராஜ வஸ்திரத்தை கொடுக்கக்கூடிய அளவிற்கு வந்து நிற்கிறார். ஒப்பு கொடுத்ததை குறித்து நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவர் அந்நாள் வரைக்கும் பாதுகாத்து, எந்நாள் வரைக்கும் நம்மை மேன்மைப்படுத்துகிற நாள் வரைக்கும், நம்மை உயர்த்துகிற நாள் வரைக்கும் காத்துக்கொள்ள அவர் வல்லவராய் இருக்கிறார். இன்னைக்கு நம்முடைய காரியங்களை அவர் கையில ஒப்பு கொடுத்திருக்கிறோமா? ஒப்பு கொடுத்திருக்கிறோமா? இன்னும் யோசுவாவை பார்த்தீங்கன்னா அழகா சொல்லி முடிப்பார் 24வது அதிகாரத்துல, நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவி. ஆமா, எனக்கு அவர் போதும். யோபு சொல்லுவார், அவர் கொன்னு போட்டாலும் அவர் மேல நம்பிக்கையா இருப்பேன். அன்னாள் சொல்லுவாங்க, ஆமா என்னாலும் போயிட்டு வந்தேன், ஆனா அவர்கிட்ட ஒப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் நான் துக்கமுகமா இருக்கல. இப்படி ஒவ்வொரு பக்தர்களும் சொல்லும் போது இன்னைக்கு நாம எப்படி இருக்கிறோம்? நான் அவர்கிட்ட ஒப்புவித்ததை அந்நாள் வரைக்கும் அவர் காத்துக்கொள்ள போதுமானவராக இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விசுவாசம் இருக்குதா? அந்த விசுவாசம் இருந்ததுன்னா நம்ம நடக்கிற காரியங்கள், நமக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கிற ஆரோக்கியமான வசனங்களின் சட்டத்தை கை கொண்டு அதன்படி நடந்துட்டா போதும், நம்ம நேர்த்தியாய் நடத்துவார். ஏன்னா நம்முடைய ஆண்டவர் சர்வ வல்லவர். அவர்கிட்ட வருகிற யாரையும் வெட்கத்திற்கு ஒப்பு கொடுக்கவே மாட்டார், வெட்கப்பட விட மாட்டார். யோசேப்பு கிட்ட கேட்டா சொல்லுவாங்க, ஐயா நான் இவ்வளவு அனுமதிச்சாலும் பரவாயில்ல, ஆண்டவர் கடைசி ராஜாவா உயர்த்திட்டார் பாருங்கன்னு சொல்லுவார் சாட்சி. ஒரு பேதுருகிட்ட கேட்டு பாருங்க, பேதுருன்னு சொல்லுவார், நான் அவர்கிட்ட விசுவாசமா இருந்ததுனால ஒரு சிம்பிளா ஒரு பிரசங்கம் 3000 பேர், சின்ன ஒரு பிரசங்கம் 5000 பேர் அப்படி சொல்லுவார். அப்போ அவர்கிட்ட ஒப்பு கொடுத்துட்டு ஓடணும். நம்ம பாரத்தை தூக்கி சுமந்துக்கிட்டு ஓடினா ஒரு பிரயோஜனம் இல்லை. இன்னைக்கு காலை நேரத்தில் நீங்கள் உங்க பணிகளுக்கு போறீங்க, உங்க காரியத்தை கர்த்தர் மேல ஒப்பு கொடுத்துட்டு காத்திருங்க. அவர் அந்நாள் வரைக்கும் முடிவு பரியந்தம் அவர் நடத்துவார். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களில் நம்முடைய தேவன் முடிவு பரியந்தம் நம்மை நடத்துவார். அந்த விசுவாசத்தோட பணிகளுக்கு போங்க. நீங்க ஒப்பு கொடுத்த காரியத்தில் ஒன்றும் குறைவில்லாதபடிக்கு ஆண்டவர் நேர்த்தியா அழகா நடத்தி தருவார். கர்த்தர் நடத்தி தருகிற காரியம் அழகா இருக்கும், மேன்மையா இருக்கும். அந்த விசுவாசத்தோடு இன்னைக்கு பணிகளுக்கு போங்க. கர்த்தர் தாமே ஆசீர்வதித்து நடத்துவாராக. அப்படி முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுவோமா?
நேசிக்கிற நல்ல பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளுக்காய் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். இந்த காலை பொழுதுலையும் கூட தகப்பனே, உம்முடைய சமூகத்தில் வந்து நிற்க கொடுத்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்து இந்த புதிய நாளிலும் காலை பொழுதில் இந்த காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில் தேவனாகிய கர்த்தர் பெரிய காரியங்களை எங்களுக்கு செய்யும்படியாய் இப்படி சமூகத்தில் வந்து நிற்க கொடுத்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை ஆசீர்வதித்து தரும்படியாய், இந்த நாளிலும் எங்கள் தேவைகள் சந்திக்கப்படும்படியாய், இந்த நாளிலும் நாங்கள் கையிட்டு செய்கிற எல்லா காரியங்களை நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் போகிற இடங்களிலெல்லாம் பாதுகாப்பை கொடுக்கும்படியாய், எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேற்றும்படியாய் இந்த காலை பொழுதுல அந்த ஜெப வேளையில் நம்முடைய சமூகத்தில் நாங்கள் நிற்கிறோம் அப்பா. ஆண்டவரே, அதிகாலையிலே என்னை தேடுகிறவன் கண்டடைவான் என்று சொல்லியிருக்கிறீங்க. கர்த்தரை கண்டடத்தக்க சமயத்தில் தேடுங்கள் என்று சொல்லியிருக்கிறீங்க. இந்த அதிகாலை வேளையில் நம்முடைய சமூகத்தில் இந்த காலமே நீ எழுந்து ஜெப வேளையில இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை என் ஆண்டவர் நீர் தென்படுகிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். பிள்ளைகளோடு கூட இடைபடுகிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு இந்த காலை பொழுதுல ஒரு சுகம் உண்டாகட்டும் அப்பா. பலவீனங்கள் மாறட்டும் ஆண்டவரே. வேதனை நீங்கி பிள்ளைகள் சுகமாயிருக்கட்டும் ஐயா. உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரை இருக்கக்கூடிய அத்தனை பலவீனங்களும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மாறுவதாக. ஒரு அற்புதத்தை ஆண்டவர் நீர் காணச் செய்கிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே, இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற பிள்ளைகள் குடும்பங்களில் யார் யார் ரட்சிக்கப்படலையோ அந்த நபர்கள் ரட்சிக்கப்பட என் ஆண்டவர் கிருபை செய்வீராக. ரட்சிக்கப்பட என் ஆண்டவர் கிருபை செய்வீராக. ரட்சிப்பு கர்த்தருடையதப்பா. ஒரு ரட்சிப்பை என் ஆண்டவர் நீர் கட்டளையிடுங்க ஆண்டவரே. பாவ பழக்க வழக்கத்தில் சிக்கி தவிக்கிற பிள்ளைகளை அதிலிருந்து என் ஆண்டவர் நீர் பிரித்தெடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். நீங்க செய்ய போறதற்காய் நன்றி, நீங்க செய்ய போறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே, இந்த வேளையில கூட படிக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் நல்ல ஞானத்தை கொடுங்க, ஞாபக சக்தியை கொடுங்க, படிப்பில் கவனம் செலுத்த உதவி செய்யுங்க. விளையாட்டு எண்ணங்கள் மாறட்டும் அப்பா. தகப்பனே, இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற பிள்ளைகள் யார் யார் வேலை வாய்ப்புக்காக ஜெபிக்கிறாங்களோ அத்தனை பிள்ளைகளுக்கும் வேலைகள் கிடைக்கட்டும். விரும்புகிற வேலையை ஆண்டவர் நீர் கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்மால கூடாதது ஒன்றுமில்லை அப்பா. பிள்ளைகள் விரும்புகிற வேலையை கொடுத்து பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. வேலை பார்க்குற இடத்துல நிம்மதியாக பணி செய்ய உதவி செய்யுங்க. அதில் காணப்படுகிற குழப்பங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் மாறுவதாக. டிரான்ஸ்ஃபர் ப்ரமோஷனுக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு அது கிடைக்கும்படி செய்யுங்கப்பா. திருமண தடைகளை மாற்றுங்க. திருமணங்கள் நிச்சயிக்கப்பட்டு நடக்கட்டும். கற்ப தடைகளை மாற்றுங்க. கற்பத்தின் கனிகள் உண்டாகட்டும் ஐயா. கருத்தரித்திருக்கிற பிள்ளைகளுக்கு கருவில் இருக்கிற குழந்தையை கண்மணி போல பாதுகாத்து ஏற்ற வேளையில தாயும் சேயுமாக பிரிக்க சுகப்பிரசவத்தை கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறோம். குடும்பத்தில் காணப்படுகிற சண்டை சச்சரவுகள், போட்டி பொறாமைகள், பிரிவினைகள் எல்லாம் மாறட்டும் ஐயா. உறவுகள் சீர் பொருந்தட்டும் ஆண்டவரே. உறவுகளுக்குள்ள பிரிவினை உண்டாக்க நினைக்கிற மனுஷீக வல்லமைகள், சத்துருடைய செயல்கள் எல்லாம் இல்பொருள் ஆவதாக. தேவன் செய்ய போறதற்காய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. பிள்ளையுடைய கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்கப்பா. செய்கிற விவசாயங்களை ஆசீர்வதிங்கப்பா. செய்கிற வியாபாரங்களை ஆசீர்வதிங்கப்பா.
ஆண்டவரே, செய்கிற தொழிலை ஆசீர்வதிங்க. உம்மை முன்னிறுத்தி செய்கிற எல்லா கையின் பிரயாசங்களையும் தேவனாகிய கர்த்தர் நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். நீர் ஆசீர்வதித்தருள்வீராக. நஷ்டங்கள், தோல்விகள், முடக்கங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மாறுவதாக. அற்புதத்தை என் தேவனாகிய கர்த்தர் நீர் செய்கிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இப்பொழுது கூட இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற பிள்ளைகள் யார் யார் பிறந்த நாள், திருமண நாள் இந்த நாளில் கொண்டாடுறாங்களோ அந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த புதிய ஆண்டு பிள்ளைகளுக்கு ஒரு ஆசீர்வாதமான ஆண்டாக அமையட்டும். நன்மை கிருபையும் தொடரட்டும். பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடிய எல்லா தரித்திரங்கள் மாறட்டும். வீடு கட்டுகிற காரியங்கள் என் ஆண்டவர் அனுக்கிரகம் செய்யுங்க. கோர்ட்டு கேஸு காரியங்களில் பிள்ளைகளுக்கு நீதி கிடைக்கட்டும் அப்பா. பிள்ளைகளுக்கு நியாயம் கிடைக்கட்டும். இந்த நாளும் பிள்ளைகள் எங்க எங்க போகிறாங்களோ உம்முடைய சமூகம் முன் செல்லட்டும். பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியங்களிலே கர்த்தருடைய கரம் கூட இருந்து ஜெயத்துடன் முடிக்க என் ஆண்டவர் கிருபை செய்வீராக. நன்மை கிருபையும் தொடரட்டும். இதிலும் பெரிதானவைகளை காண உதவி செய்யுங்க. இரத்த கோட்டைக்குள் மறைத்துக் கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
ஆமென், ஆமென்.
ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
ஆமென்.
ஆமேன். பிரியமானவர்களே, ஒரு நாளும் காலையில் நடக்கிற இந்த ஜெப வேளையில் நீங்கள் பங்கு பெறுங்க. உங்களை சார்ந்தவர்களுக்கும் இந்த ஜெப வேளையை அறிமுகப்படுத்துங்கள். மீண்டும் நாளைக்கு காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில் உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.